துயர் துடைத்த கம்மெத்த அன்றும் இன்றும் என்றென்றும் உங்களுடன் நாம். கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்ப.
என்றைக்கும் நாம் உத்தரவாதம்.
கெவில்டன் புத்தாக்கத்திற்கான சக்தி.
அனைவருக்கும் வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
மகா சிவராத்திரி விரதம் என்றும் நாடளாவிய ரீதியில் சிவாலயங்களில் விசேட பூஜை வழிபாடுகள். ஏர்பாஸ் லஞ்சம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக நாமால் சிஐடிக்கு. மித்தெனிய முக்கொலை தொடர்பில் மற்றொருவர் கைது. மனித உரிமைகள் தொடர்பில் இலங்கையின் அர்ப்பணிப்பை ஜெனீவா கூட்டத்தொடரில் மீண்டும் உறுதிப்படுத்தினார் வெளிவிவகார அமைச்சர். வறட்சியால் மின் உற்பத்திக்கான செலவினம் அதிகரிப்பு, சில பகுதிகளில் நீர் விநியோகத்திற்கும் பாதிப்பு.
இனி விரிவான செய்திகள். இந்துக்கள் சிவபெருமானுக்காக அனுஷ்டிக்கும் மகா சிவராத்திரி விரதம் இன்றாகும். வருடாந்தம் மாசி மாதத்தில் வரும் கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி திதியில் மகா சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது.
மாசி மாத கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி திதியன்று விரதமிருந்து சிவனை வேண்டி இரவு முழுவதும் விழித்து நான்கு ஜாம பூஜை செய்வது மகா சிவராத்திரியின் முக்கியமான வழிபாட்டு முறையாகும். இந்த நன்னாளின் சிறப்புகள் குறித்து கருட புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அக்னி புராணம் உள்ளிட்ட பல்வேறு நூல்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னொரு காலத்தில் மமதையினால் கட்டுண்ட படைத்தற்கடவுளான பிரம்மாவும் காத்தற்கடவுளான விஷ்ணுவும் யார் பெரியவர் எனும் கேள்விக்கான விடையை காணத் தலைப்பட்டனர். அறியாமையினால் மூழ்கிய இரு மூர்த்திகளின் சிந்தையை தெளிவிக்க நினைத்த திருமூர்த்தியான எம்பெருமான் திருவுளம் கொண்டு ஜோதி பிழம்பாய் அவர்கள் முன் காட்சி கொடுத்தார். மகா சிவராத்திரி தினத்தில் நடுநிசையில் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு இறைவன் ஜோதி வடிவமாக தோன்றிய நேரம் லிங்கோத்பவ காலமாகும். சிவராத்திரியன்று சிவ வழிபாட்டில் ஈடுபட்டால் வாழ்வில் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெறலாம் என்பது ஐதீகம். மகா சிவராத்திரி விரதம் இருப்பதால் பாவங்கள் நீங்கி போகும் என்பது இந்துக்களின் நம்பிக்கையாகும். இருபத்தி நான்கு வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருந்தால் அவர்கள் சிவகதி அடைவார்கள் என்பதுடன் அவர்களின் மூவேழு தலைமுறைகளுக்கும் நற்கதி அடைந்து முக்தியை அடையலாம் எனவும் புராணங்கள் கூறுகின்றன. மகா சிவராத்திரியை முன்னிட்டு நாளை அதிகாலை வரை அனைத்து இந்து ஆலயங்களிலும் நான்கு ஜாம பூஜைகள் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு நாட்டிலுள்ள பஞ்ச ஈஸ்வரங்கள் உள்ளிட்ட சிவாலயங்களில் இன்று வழிபாடுகள் இடம்பெற்றன.
நாயன்மார்களால் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றான மன்னார் திருக்கேதீஸ்வரத்தில் நடைபெற்ற சிவராத்திரி பூஜைகளிலும் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். திருக்கேதீஸ்வரம் சிவாலயத்திலிருந்து இன்றிரவு மகா சிவராத்திரி பூஜை வழிபாடுகள் சக்தி டிவியில் நேரலையாக ஒளிபரப்பு செய்யப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்கா விளங்கொழியாய் திகழும் எம்பெருமானின் அடிகள் நோக்கி சிவராத்திரி தினம் அன்று பாடல் பெற்ற திருத்தலம் திருக்கேதீச்சரத்திற்கு வந்திருக்கின்றோம். சக்தி தொலைக்காட்சியானது இன்றைய சிவராத்திரி நிகழ்வுகளை திருக்கேதீச்சர ஆலயத்திலிருந்து நேரலையாக மாலை ஆறு மணியிலிருந்து இன்று வழங்க இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இன்றைய இந்த திருக்கேதீச்சர கோயிலினுடைய முன்றல் கோலாகலமாக பக்திபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் மிகையாகாது. காரணம், திருமுறை பராயணங்கள் இசை முறைப்படி தாள நயத்தோடு இங்கே ஒலித்துக் கொண்டிரு இருப்பதற்கு தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த கோயில்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஓதுவார்கள் இங்கே தங்கள் பணிகளை சிறப்புற செய்கின்றார்கள். பல கலை நிகழ்ச்சிகள் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அறங்காவலர் சபையினால் ஏற்பாடுகள் அதி உன்னதமாக செயற்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஊழியர்கள் மூலமாக சிறப்புற செய்து கொண்டிருக்கின்றார்கள். முப்படையின் பிரதிநிதிகள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். பாதுகாப்பு நிமித்தம் அவர்கள் கடமையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். வரும்போது பாலாவியிலிருந்து தண்ணீர் காவடி எடுத்துக்கொண்டு வரும் பக்த கோடிகளை காணக்கூடியதாக இருந்தது. அவர்களது மெய் உணர்வை இறைவனுடன் இணைத்து தம் பாவம் கலைய அங்கே நீராடி அந்த நீர்க்குடத்தை தலையிலேந்தி கொண்டு வந்து பாரம்பரியமாக இருக்கும் லிங்கோற்சவருக்கு அதனை அர்ப்பணித்து தங்கள் நேர்த்திகளையும் தமது பிரார்த்தனைகளையும் செயற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்று மாலை ஆறு மணியிலிருந்து சிவராத்திரியின் சிறப்பு பூஜை நிகழ்வுகளை நேரலையாக சக்தி தொலைக்காட்சியில் உங்களுக்கு காண்பிப்பதற்கு நாம் இங்கே அத்தனை செயற்பாடுகளையும் செயற்படுத்தி விட்டோம். நீங்கள் வீட்டிலிருந்து இறைவன் அருளை, சிவன் உணர்வை பெற்று மேலோங்க வேண்டும் என்று நாமும் பிரார்த்திக்கிறோம். நன்றி.
இதேவேளை மகா சிவராத்திரியை முன்னிட்டு கொச்சிக்கடை ஸ்ரீ பொன்னம்பலவானேஸ்வரர் ஆலயத்திலும் விசேட பூஜைகள் இடம்பெற்றன.
ஜெனீவாவில் நடைபெற்று வருகின்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது கூட்டத்தொடரில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உரையாற்றியுள்ளார். இலங்கை மனித உரிமைகளை உறுதிப்படுத்துவதில் கொண்டுள்ள அர்ப்பணிப்பை அமைச்சர் விஜித ஹேரத் தனது உரையில் சுட்டிக்காட்டினார்.
Budget for twenty We have committed to a series of measures to extend much needed relief to the people, including increased allocation for social welfare and security.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் எமது மக்களுக்கு தேவையான நிவாரணத்தை பெற்றுக் கொடுக்கும் நடவடிக்கையை நாம் மேற்கொண்டுள்ளோம். நலன்புரி நன்மைகள் சபை மற்றும் பாதுகாப்பிற்கு அதிகளவிலான நிதியை ஒதுக்கீடு செய்துள்ளோம்.
Special attention has been paid to improving the socio-economic conditions and addressing critical needs such as resettlement, housing, compensation, and infrastructure development in the northern and eastern provinces.
சமூக பொருளாதார நிலைமையை மேம்படுத்துவதிலும் நாம் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை அபிவிருத்தி செய்வதற்கு நாம் நடவடிக்கை எடுத்துள்ளோம். ஒரு அரசாங்கமாக ஜனவரி முதலாம் தேதி முதல் ஜனாதிபதியினால் செயல்படுத்தப்பட்ட கிளீன் Sri Lanka வேலை திட்டத்தின் மூலம் ஒரு புதிய அரசியல் கலாசாரத்தை அறிமுகப்படுத்தியுள்ளோம்.
Through the Clean Sri Lanka project launched by the President on first January, government has introduced a new political culture and commitment to moral and ethic, ethical governance.
முகாமைத்துவ குறைபாடுகளை நீக்குவதுடன் ஊழலையும் ஒழிப்பதற்கு அரசாங்கம் முன்னுரிமை அளித்துள்ளது. மக்களின் மனித உரிமையை பாதுகாப்பதன் மூலம் சமூக சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கும் நாம் முயற்சிக்கின்றோம்.
The government will prioritize integrity and addressing issues of mismanagement and the fundamental and long-standing principles of democracy and freedom enshrined in our constitution will be respected and safeguarded while protecting the human rights of all citizens.
இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதற்காக ஜனாதிபதி இலங்கையர் தினம் ஒன்றையும் அறிவித்தார். நெருக்கடி சூழ்நிலைகளை தணிப்பதற்காக உள்ள உள்நாட்டு பொறிமுறையை சுயாதீனமாகவும் நம்பகத்தன்மையுடனும் செயற்படுத்துவதை உறுதி செய்ய நாம் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். காணாமல் போனவர்களுக்கான அலுவலகம், இழப்பீடுகளுக்கான அலுவலகம், தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கம் தொடர்பான அலுவலகத்தை நாம் வலுப்படுத்துவோம்.
Administrative, political and electoral processes will be activated towards this end. The government has pledged to take tangible steps to further advance national unity and reconciliation.
இலங்கை சமூகத்தினுள் அமைதியின்மையை உருவாக்குவதற்கு ஏதுவான காரணங்கள் குறித்து ஆராய்வதற்காக உண்மை மற்றும் நல்லிணக்க குழுவை வலுப்படுத்துவோம்.
The President has proposed to declare a Sri Lanka Day in line with our vision for a reconciled Sri Lanka and bridging gaps between.
வலுவான மனித உரிமைகள் கட்டமைப்பினூடாக சவால்களுக்கு தீர்வு காண்பதற்கு அரசை வலுப்படுத்த வேண்டும் என நாம் எதிர்பார்க்கின்றோம்.
Government is fully cognizant of the responsibility that accompanies the people's mandate.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இன்று முற்பகல் சென்றிருந்தார். ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தில் இடம்பெற்ற கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இன்று அழைக்கப்பட்டுள்ளார்.
கபில சந்திரசேனவின் சர்ச்சைக்குரிய யாபஸ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காகவே நாமல் ராஜபக்ச அழைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்திற்கு பத்து யாபஸ்களை கொள்வனவு செய்வதற்கான கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் தகவல்கள் வெளியாகின. இந்த கொடுக்கல் வாங்கலுக்காக பதினாறு தசம் எட்டு நான்கு மில்லியன் டாலர் லஞ்சமாக வழங்கப்பட்டமை பிரித்தானியாவின் பாரிய ஊழல் மோசடி அலுவலகம் மேற்கொண்ட விசாரணைகளில் உறுதியானது. குறித்த காலப்பகுதியில் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரியாக கடமையாற்றிய கபில சந்திரசேனவின் மனைவியின் புரூனை நாட்டின் வங்கிக் கணக்கிற்கு இரண்டு மில்லியன் டாலர் வைப்பிலிடப்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டது. பின்னர் அந்த வங்கிக் கணக்கிலிருந்து மேலும் சில வங்கிக் கணக்குகளுக்கு பண பரிமாற்றம் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.
එයාබස් සම්බන්ධයෙන් එන්න කියලා තියෙන්නේ.
ஏர்பஸ் தொடர்பிலேயே வாக்குமூலம் பெறுவதற்காக என்னை அழைத்திருந்தார்கள்.
සාමාන්‍යයෙන් යහපාලන ආණ්ඩුව වෙලාවේ මංගල කමිටුවේ හිටපු අයම තමයි දැන් ඉන්නේ.
பொதுவாக நல்லாட்சி அரசாங்கத்தின் போது ஊழல் ஒழிப்பு குழுவில் அங்கம் வகித்த நபர்களே தற்போதும் இங்கு இருக்கின்றார்கள்.
පහුගිය දවස්වලත් මං ආවා, මගේ මේසෙ උඩ මිලියන දෙසීයක් තියලා ගිහිල්ලා මහත්තයෙක්. මේ පාර මේසෙ උඩ කීයක් තියලා ගිහිල්ලාද කියලා බලන්න.
கடந்த நாட்களிலும் நான் இங்கு வருகை தந்தேன்.
දැන් අද රටේ ඕනෑම පාතාලයක් කෙනෙක්ට, මිනිමරුවෙක්ට, මංකොල්ලකාරයෙක්ට, රාජ්‍ය රාජ්‍ය දේපල අවභාවිතා කරන කෙනෙක්ට ලේසිම දේ තමයි රාජපක්ෂලාගේ ඒක පටවලා ඒක බේර ගන්න පුළුවන්.
என்னுடைய மேசையில் இருநூறு மில்லியன் ரூபாவை ஒருவர் வைத்துவிட்டு சென்றுள்ளார். இம்முறை எவ்வளவு பணத்தை வைத்து சென்றுள்ளார் என்பது தொடர்பில் பார்க்க வேண்டும். இன்று நாட்டில் எந்தவொரு பாதாள உலக குழுவினருக்கும் கொலைகாரர்களுக்கும் கொள்ளைக்காரர்களுக்கும் அரசு சொத்தை தவறாக பயன்படுத்துபவர்களுக்கும் மிக இலகுவாக ராஜபக்சவினர் மீது குற்றம் சாட்டி தப்பித்துக் கொள்ள முடியும்.
ඉතින් හොඳ චාන්ස් එකක් තියෙනවා රටේ තියෙන අයට පෙන්වන්න විදියක් නැත්තම් පටවලා ඒක බේර ගන්න පුළුවන්. ඉතින් හොඳ චාන්ස් එකක් තියෙනවා රටේ තියෙන අයට පෙන්වන්න විදියක් නැත්තම් නාමල්ගේ මේසෙ උඩ තියලා
இதனிடையே பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்தபோது சிலருக்கிடையே இவ்வாறு அமைதியின்மை ஏற்பட்டது.
හම්බ කරන සල්ලි හම්බ කරන්න.
සල්ලි හම්බ කරන්න රාජපක්ෂලා කියන්නේ හතර වරිගම කෙරිමස් බෙල්ල උතාගෙන කන අන්දමේ බඩජහර තාලෙන් තමයි මුන් දේශපාලනය කළේ.
ඔය හරි කුණු කාගේ රාජපක්ෂගේ හරි කාගේ හරි දේශපාලඥයෙක්ගේ හොරකම් කර මේ මොන හරි දෙයක් පෙන්නලා මෙයාලා
කෙරිමස් බෙල්ල උතාගෙන කන අන්දමේ බඩජහර තාලෙන් තමයි දේශපාලනය කළේ. හප්පුදු පරම්පරාව රාජපක්ෂලා තමයි යකෝ. රාජපක්ෂලා තමයි දේශපාලනය කළේ. කිසිම සුදුසුකමක් මේ තග දාලා තුලම් පිටිය අමරලා හිටියා ඔය යකෝ. මේ තුලම් පිටිය අමරලා හිටියා. මතකද? ඔයා මාධ්‍යවේදියෙක්ද? ඔයා කටු කන්න එපා, කටු කන්න එපා. මස් බෙල්ල උතාගෙන කන අන්දමේ බඩජාරි ධාරෙන් මුළු රාජපක්ෂ හතර වරිගම රටේ වගයුතු තෙම්පල්ලු දාලා රට බංකොලොත් කළා තොපියකෝ. මම කම්ප්ලේන්ට් කරනවා ඔබතුමාට. දැන් කරනවා, දැන් කරනවා. මං කම්ප්ලේන්ට් කරනවා. එන්න කියන්න මං එන්න ඔය සිටන්න කියපන්.
නැට් එකේ රෙකෝඩින් නැත්තේ.
දැන් එනවා ඔයිසි මහත්තයා. බලමු ඔයිසි මහත්තයාත් එක්ක කතා කරලා. මට විරුද්ධව කම්ප්ලේන්ට් එකක්.
மித்தனிய முக்கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வீரகெட்டிய வக்கமுள்ள பகுதியைச் சேர்ந்த மற்றொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் இதுவரை ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தங்காலை பிராந்திய குற்ற விசாரணை அதிகாரிகளினால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஹக்குருவெல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த பதினெட்டாம் தேதி நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் அருண விதானகமகே என்பவரும் அவரது இரு பிள்ளைகளும் உயிரிழந்தனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் இதுவரை ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரியாக கருதப்படும் சட்டத்தரணி போன்று உடை அணிந்து வருகை தந்த இஷாரா சிவந்தி தெபவன போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரன்னகர தோட்டத்தில் உள்ள வீடொன்றில் இருப்பதாக கிடைத்த தகவலுக்கு அமைய பாதுகாப்பு தரப்பினரால் குறித்த வீடு சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. ஹொரணை போலீஸ் தலைமையகத்துக்கு சொந்தமான போதைப் பொருள் தொடர்பில் விசேட பயிற்சிகளை பெற்ற ரோமி என அழைக்கப்படும் மோப்பநாய் இதற்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. குறித்த வீட்டில் பாதுகாப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ளதுடன் கணினியும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வீட்டின் உரிமையாளர் சில வாரங்களுக்கு முன்னர் போதைப் பொருளை தம்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் நீதிமன்றத்தின் ஊடாக விளக்கமறியலில் வைக்கப்பட்ட ஒருவர் என போலீசார் தெரிவித்தனர்.
மினுவாங்கொட சந்தியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவரினால் இன்று காலை பதினோரு மணியளவில் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். முப்பத்தாறு வயதான ஒருவரை துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனத்துவ தெரிவித்துள்ளார்.
வறட்சியினால் சில பகுதிகளில் நீர் விநியோகத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ரத்மலானை, பிலியந்தலை, மொரட்டுவை, பாணந்துறை ஆகிய பகுதிகளில் நீர் விநியோகத்திற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபையின் தலைவர் தீப்தி சுமணசேன தெரிவித்துள்ளார். வறட்சியினால் நீருக்கான தேவை அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வறட்சியை அடுத்து மக்கள் அதிகளவில் நீரை பயன்படுத்துவதாகவும் இதனால் சில பகுதிகளில் நீர் விநியோகத்தை கட்டுப்படுத்த நேரிட்டுள்ளதாகவும் சபையின் தலைவர் தீப்தி சுமணசேன சுட்டிக்காட்டியுள்ளார். மேட்டு நில பகுதிகளில் வசிப்பவர்கள் மற்றும் நீர் விநியோக கட்டமைப்பிலிருந்து மிக தொலைவில் உள்ளவர்களின் நலன் கருதி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ரத்மலானை, பிலியந்தலை, மொரட்டுவை, பாணந்துறை மற்றும் சொய்சாபுர அடுக்குமாடி குடியிருப்பு போன்ற பகுதிகளில் நீர் விநியோகத்தை முகாமைத்துவம் செய்து சுழற்சி முறையில் நீர் விநியோகத்தை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தீப்தி சுமணசேன கூறியுள்ளார். எனவே இந்நிலைமையை கருத்தில் கொண்டு நீரை சிக்கனத்துடன் பயன்படுத்துமாறு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபையின் தலைவர் தீப்தி சுமணசேன பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் எவ்வாறு உள்ளன? இந்த விடயம் தொடர்பில் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க கருத்து தெரிவித்துள்ளார்.
දෙදහස් විසිතුනේ මාර්තු මාසයේ නවවෙනිදා පැවැත්වෙච්ච පළාත් පාලන මැතිවරණයට අදාළව අප මුදල් නැවත ගෙවීම සඳහා පාර්ලිමේන්තුව සම්මත වුණා.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக செலுத்தப்பட்ட கட்டுப்பணத்தை மீண்டும் வழங்குவதற்கு பாராளுமன்றத்தின் அனுமதி கிடைத்துள்ளது.
ඒ අනුව ඊට අදාළව එම පළාත් පාලන සඳහා මිලියන එකසිය හැට එකක මුදලක් අපි නැවත ආපසු ගෙවන්න තිබුණා.
இதற்கமைய சுமார் நூற்றி அறுபது மில்லியன் ரூபாவை மீள செலுத்த வேண்டியிருந்தது.
ඒ අනුව අලුත් පනතට අනුකූලව හැකි ඉක්මනින් ගෙවීමේ කටයුතු ආරම්භ කරා.
இதற்கமைய மீள பணம் செலுத்தும் நடவடிக்கையை நாம் ஆரம்பித்துள்ளோம்.
ඒ අනුව විසිහතර වෙනි දින විට හැබැයි අනුව විසිහතර වෙනි දින දිනය විට මිලියන තිස් හතක මුදල් අපි ගෙවා අවසන් කරලා තියෙනවා.
நேற்று வரை முப்பத்தி ஏழு மில்லியன் ரூபாவை நாம் வழங்கியுள்ளோம்.
கட்டுப்பணத்தை மீள வழங்கிய பின்னர் தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்படும் என கூறியிருந்தீர்கள் அல்லவா?
අපි කොහොමත් මේ වෙනකොට පළාත් පාලන
தற்போது உள்ளூராட்சி மன்றங்கள், மாகாண சபைகள் அமைச்சரினால் அடுத்த கூட்டம் தொடர்பிலான திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது.
ඊළඟ සභාව නිවේදනය අනුව ඊට අනුකූලව අනුකූලව නිවේදනය කරලා තියෙනවා.
அந்த அறிவிப்பிற்கு அமைய ஆணைக்குழுவினால் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும்.
එම නිවේදනය අනුව ඊට අනුකූලව අනුකූලව කමිෂන් සභාව ඉදිරියේදී කටයුතු කරනු ලබනවා.
ජනාධිපතිතුමා සඳහන් කළා
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தேதி அறிவிப்பு தொடர்பில் எவ்வித சட்ட சிக்கலும் இல்லை எனவும் அதற்காக கொள்கைகள் வகுக்கப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி கூறியிருந்தார்.
උත්පාදන වෙන් කරලා තියෙන්නේ කියලා.
හොඳ මේ දෙදහස් මං මේ
ஆம், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக அரசாங்கத்தினால் பத்து மில்லியன் அரசாங்கத்தினால் பத்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது.
පළාත් පාලන මැතිවරණය දෙදහස් විසිතුනේ පළාත් පාලන මැතිවරණය සඳහා මිලියන දහයක් වෙන් කරලා වෙන් කළා. ඒකේ ආකාරයෙන් මේ ඇතින පැවැත්වෙන ඕනම අවස්ථාවකදී බලය පවත්වා ඕනම රජයක් කරලා තියෙනවා.
இதற்கமைய இந்த நிதியை இதற்கமைய இந்த நிதியை வழங்குவதற்கு ஆட்சிக்கு வந்துள்ள புதிய அரசாங்கமும் தயாராகவே உள்ளது.
ඒකේ ආකාරයෙන් මේ ඇතින පැවැත්වෙන ඕනම අවස්ථාවකදී බලය පවත්වා ඕනම රජයක් ඒ මුදල් ප්‍රදාන ලබා දීම සඳහා බැඳී ඉන්නවා.
சந்தையில் ஏற்பட்டுள்ள அரிசி நெருக்கடி அடுத்த சில வாரங்களுக்குள் முடிவுக்கு கொண்டு வரும் என எதிர்பார்ப்பதாக அரிசி வர்த்தகர் டட்லி சிறிசேன கூறியுள்ளார். கலகெடிகேன ஐக்கிய வர்த்தக சங்கத்தின் தேர்தல் மற்றும் ஆண்டு நிறைவை முன்னிட்டு நேற்று நடைபெற்ற நிகழ்வில் அவர் இதனை தெரிவித்தார்.
මේ රටේ ගිය සැප්තැම්බර් මාසෙ ඉඳලම හාල් වල හිඟතාවයක් තියෙන්නේ.
இந்த நாட்டில் கடந்த வருடம் செப்டம்பர் மாதத்திலிருந்து அரிசிக்கான தட்டுப்பாடு நிலவி வருகின்றது.
එනදී තව සතියක් විතර යනවා. ඒ සම්පූර්ණයෙන්ම ගාරේ හාල් කොහොම සතියක් දෙකක් යද්දී පුද්ගලික අංශයත් රජයේ ගබඩාවලටත් හැමතැනටම යයි කියන එක තමයි මගේ ඉතින් ඔය වී ටික රජයේ හරි පුද්ගලික අංශේ කොහේ හරි තිබ්බත් රජයට තියෙන පාලනය කන්ට්‍රෝල් කරන්න.
எதிர்வரும் சில நாட்களுக்குள் இந்த தட்டுப்பாட்டிற்கான தீர்வு கிட்டும். தேவையான அளவில் அரிசியின் கையிருப்பு சந்தைகளில் இருக்கும். எதிர்வரும் இரண்டு வாரங்களில் தனியார் பிரிவினர் மற்றும் அரசு நெற்களஞ்சிய சாலைகளுக்கு நெல் சென்றடையும் என்பதே எனது எதிர்பார்ப்பாகும். நெல் தனியார் துறையினரிடம் இருந்தாலும் அரசாங்க களஞ்சிய சாலைகளில் இருந்தாலும் அரசாங்கம் நிர்ணய விலையை நடைமுறைப்படுத்த வேண்டியுள்ளது.
එතකොට ඉතින් කොහෙ තිබ්බත් ඒ වී ටික දෙනවා. සැලසුම් කරලා කරපු වගේ ප්‍රතිඵල නෙමෙයි අපිට දැන් මේ මේ ප්‍රශ්න ඔක්කොම මේ සැලැස්මේ තියෙන ප්‍රශ්න තමයි.
அவ்வாறு செய்யும் போது அது எங்கிருந்தாலும் சந்தைக்கு வரும். திட்டமிடல் உள்ள பிரச்சனையே இது.
ඒකෙන්ද හරි සැලැස්මක් තියෙන මිනිහෙකුට සහයෝගයක් දීලා යන්න වැඩ කරන්න ඕන.
அவ்வாறு செய்யும் போது உரிய திட்டமிடல் உள்ளவருக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இது நாட்டில் ஏற்பட்டுள்ள நெருக்கடியில் இருந்து அரசாங்கத்தினால் அல்லது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் மாத்திரம் தன்னிச்சையாக மீண்டெழ முடியாது.
අර ඔක්කොම මේවා විනාශ කරන්න තමයි බලාගෙන ඉන්නේ. එහෙම රජයකට කියලා තනියම මේකට මේ මේ රට පත් වෙලා තියෙන තත්ත්වේ කුමාර ජනාධිපතිටවත් ආණ්ඩුවටවත් තනියෙන් කරන්න පුළුවන් එකක් නෙවෙයි.
அனைவரும் இது சீர்குலையும் வரை காத்திருக்கின்றனர். வீழ்ச்சி என்பது ஆட்சியாளர்களுக்கு ஏற்படும் ஒன்றல்ல.
හැම එකම බලන් ඉන්නේ මේකට කෙලවෙනකල් වැටෙනකල්.
நாட்டு மக்களே இதனால் வீழ்ச்சி அடைகின்றனர்.
වැටෙන්නේ ඔය පාලකයෝ කවුරුත් නෑ. වැටෙන්න සමස්ත රටේ ජනතාව කියන එක තමයි මතක තියාගන්න ඕනේ ඔක්කොම.
ඔබතුමා කියන්නේ අනුර කුමාර
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்ளும் இந்த அனைத்து நடவடிக்கைகளுக்கும் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என நீங்கள் நினைக்கின்றீர்களா?
සියලුම දෙනා අතහිත දිය යුතුද?
ඇයි දැන් මෙච්චර කල් අයට අතීත දීලා මොකද වුනේ?
ஏன் இவ்வளவு காலமாக ஒத்துழைப்பு வழங்கியமைக்கு என்ன நேர்ந்துள்ளது?
ඉතින් මේකවත් ටෙස්ට් කරලා බලන්න මොකද ඔයාට මෙච්චර මේ ආණ්ඩුව ගැන තියෙන අමාරුව, මේ ආණ්ඩුවට සහයෝගය අමාරුව, මේ ආණ්ඩුවට සහයෝගය දෙන්නම ඕනේ.
இதனையேனும் பரீட்சித்து பாருங்கள். இந்த அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கியே ஆக வேண்டும்.
Unlimited இன்ஸ்டாவால ஃபன்னினை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கி அதிகம் ஃபோர் ஜிபி டேட்டா எனக்கு கிடைக்குதே. Fun blaster, fun blaster, fun என்றும் fun blaster, fun next level fun. Dialog Fun Blaster இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்துக்கும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் டயலாக் ஃபன் பிளாஸ்டர்.
அமெரிக்காவில் நிரந்தர வதிவிட பதிவை பெற்றுக்கொள்ள எதிர்பார்த்துள்ள வெளிநாட்டவர்களுக்காக அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் விசேட அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய நிரந்தர வதிவிட பதிவை ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலருக்கு விற்பனை செய்வதாக அவர் அறிவித்துள்ளார். இந்த நடைமுறை கோல்ட் கார்டு என பெயரிடப்பட்டுள்ளது. தற்போது நிரந்தர வதிவிட பதிவை பெறுவதற்காக பயன்படுத்தப்படும் கிரீன் கார்டிற்கு கிடைக்கும் சமனான நன்மைகள் கோல்ட் கார்டை பெற்றுக்கொள்வோருக்கும் கிடைக்கும் என ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தொழில் வாய்ப்பை அதிகரித்து அமெரிக்க பொருளாதாரத்தில் பாரிய முதலீட்டை மேற்கொள்ள எதிர்பார்த்துள்ள வெளிநாட்டவருக்காக இந்த கோல்ட் கார்டு வழங்கப்பட்டுள்ளது. பொன் அணிகளின் போரென வர்ணிக்கப்படும் யாழ் சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரிக்கும் வட்டுக்கோட்டை யாழ்ப்பாணம் கல்லூரிக்கும் இடையிலான வருடாந்த மாபெரும் கிரிக்கெட் போட்டி நாளை ஆரம்பமாகின்றது.
சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரிக்கும் வட்டுக்கோட்டை யாழ்ப்பாணம் கல்லூரிக்கும் இடையிலான வருடாந்த மாபெரும் கிரிக்கெட் சமர் யாழ்ப்பாணம் சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரி மைதானத்தில் நாளை ஆரம்பமாக உள்ளது.
Especially the sponsors.
Here, the teachers
நீங்கள் கேள்வியுற்றதைப் போன்று இந்த நூற்றெட்டாவது பொன்னணிகளின் போர் பாடசாலைகளில் மூன்று வகையான கிரிக்கெட்டுகளில் காணப்படுகின்றமை தனித்துவமானது. விசேடமாக கொழும்பு பாடசாலைகளில் இவை இருக்கின்றன. எம்மிடையே ஒன்று அல்லது இரண்டு பிரிவுகள் மாத்திரமே உள்ளன. எனினும் இந்த இரண்டு பாடசாலைகளுக்கிடையில் மூன்று பிரிவுகள் உள்ளன. டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி, ஒருநாள் கிரிக்கெட் போட்டியும் இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டியும் உள்ளன. இது சிறந்தது. இரு அணிகளும் தயாராகியுள்ளன. பல பயிற்சிகளையும் மேற்கொண்டுள்ளனர்.
during these days, and I'm hoping.
I am privileged to welcome you once
இந்த ஊடக சந்திப்புக்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரிக்கும் இவ்வருடம் மிகவும் சிறப்பு வாய்ந்த வருடமாகும். அணிகளுக்கிடையிலான ஒற்றுமை, ஒழுக்கம் மற்றும் தலைமைத்துவ பண்பு என்பவற்றை வளர்ப்பதற்கு இது உறுதுணையாக அமையும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை.
character and bring out the quality of leadership.
சூரிய குடும்பத்தின் ஆறு கோள்கள் நேராக அணிவகுக்கும் அரிதான காட்சியை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்வையிட முடியும் என கொழும்பு பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பிலான காட்சிகளுடன் எமது மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம். புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி மற்றும் யுரேனஸ் ஆகிய கோள்களை இவ்வாறு பார்வையிட முடியும் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பௌதிகவியல் பிரிவின் வானியல் விண்வெளி அறிவியல் பிரிவின் பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன தெரிவித்துள்ளார். வெள்ளி, சனி, வியாழன், செவ்வாய் ஆகிய கோள்களை வெற்று கண்களால் அவதானிக்க கூடியவாறு பிரகாசமாக தென்படும் எனவும் பேராசிரியர் குறிப்பிட்டுள்ளார். நெப்டியூஸ், யுரேனஸ் ஆகிய கோள்களை தொலைநோக்கியினூடாக பார்வையிடுவதற்கும் சந்தர்ப்பங்கள் காணப்படுவதாகவும் பேராசிரியர் கூறியுள்ளார். எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சூரிய அஸ்தமனத்தின் பின்னர் தொன்னூறு நிமிடங்களுக்கு கோள்களை இவ்வாறு பார்வையிட முடியும் என பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன மேலும் தெரிவித்துள்ளார்.